அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, எத்துணை கோவிலுக்கு சென்றாலும் உங்களது பிரச்சனைகள் தீரவில்லையா? அப்போ இந்த ஆறு தவறில் ஏதாவது ஒரு தவறு நீங்கள் கோவிலுக்கு போகும்போது செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆடியோவை முழுசாக கேளுங்க. இந்த ஆறு தவறுகளை செய்கிறவங்களுக்கு எத்தனை கோயிலுக்கு சென்றாலும் அந்த கோயிலுக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்காது. இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களிடம் இருக்கும் சிவபக்தி உண்மையானதாக இருந்தால் உங்களை ஒருபொழுதும் ஈசன் கைவிட மாட்டார். இந்த உண்மையை, பேருண்மையை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, திருக்கோவில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கணும். அதற்காகத்தான் கோவில், திருக்கோவில் வழிபாடு நம்ம முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்டது. கோவிலுக்குள்ளே நீங்கள் போகும்போது எப்படி போனாலும் சரி, அங்கே சென்று விட்டால் உங்கள் மனதிற்குள் ஒரு அமைதி கிடைக்கணும். கோவிலுக்கு போயிட்டு திரும்ப நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால், திரும்ப நீங்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் தெளிவாக இருக்கணும். மன அமைதியோடு தெல்ல தெளிவாக அந்த செயல்களை துணிச்சலோடு செய்யணும். இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைச்சிச்சுன்னா தான் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். கோவிலை விட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு பய உணர்வுடனே வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கோவிலில் இருந்து கிடைக்க வேண்டிய சக்தி அந்த மனிதனுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஆறு தவறுகளை சொல்கிறேன். இந்த ஆறுமே மகா மகா தவறு. உங்களுக்கு இதுவரைக்கும் தெய்வம் வரம் தராமல் இருக்கிறதுக்கு இதுவும் காரணமாக இருக்கலாம். இந்த ஆறு தவறை நீங்கள் செய்யக்கூடாது. அதற்காகத்தான் இந்த ஆடியோ. முதல் தவறு, நீங்கள் கோவிலுக்குள்ள போன உடனே, கோவிலுக்குள்ள நுழைந்த உடனே உங்கள் மனதில் நீங்கள் எத்துணை வன்மம் வச்சிருந்தாலும் சரி, எத்துணை கோபம் இருந்தாலும், யார் மேலே கோபம் இருந்தாலும் சரி, அந்த கோபத்தை அந்த கோவிலோட வாசலுக்கு வெளியவே விட்டுட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டு வாங்க. கோபத்தோட கோவிலுக்கு போயிட்டு கோபத்தோடையே சாமியை பார்த்துட்டு கோபத்தோடையே திரும்பி வந்தீங்கன்னா எப்படி அந்த தெய்வத்தோட சக்தியை உங்களால் உணர முடியும்? இது முதல் தவறு. ரெண்டாவது தவறு, பலர் கோவிலுக்கு வெறும் கையோட போவாங்க. நீங்கள் வெறும் கையோட கூட கோயிலுக்கு போங்க, அது உங்கள் விருப்பம்தான். முழு மனதோடு முழு பக்தியோடு நீங்கள் இறைவனை வணங்கினா கூட போதும். ஆனால் கோவிலிருந்து திரும்பி வரும்பொழுது வெறும் கையோட வராதிங்க. அந்த கோவில் இருக்கக்கூடிய பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. விபூதி பிரசாதமோ, குங்கும பிரசாதமோ, அல்லது பூக்களோ, அல்லது எலுமிச்சம்பழமோ ஏதாவது ஒன்று அங்கேருந்து, அல்லது அங்கே யாராச்சும் பக்தர்கள் பிரசாதம் விநியோகம் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த பிரசாதம் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. திரும்பி வரும்போது ஏதாவது பிரசாதத்தை வாங்கிட்டு வாங்க, அல்லது பூக்களை வாங்கிட்டு வாங்க. இந்த தவறை செய்யாதீங்க, வெறும் கையோட திரும்பி வராதீங்க. அடுத்தது, கோவிலுக்குள்ள இறை நாமத்தை தவிர வேற எந்த வார்த்தையும் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
கோவிலில் இருக்கும்போது தான் தேவையற்ற பேச்சுக்கெல்லாம் பேசுறது. கோவிலில் யாராச்சும் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி சாமி பதில் சொல்லாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ளே போகலாம். அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். மேற்கொண்டு அந்த பேச்சை தொடரக்கூடாது. முடிந்த அளவுக்கு இறை நாமத்தை எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலோட மூலவருடைய நாமத்தை முடிஞ்ச அளவுக்கு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க, சரிங்களா? அடுத்தது நாலாவது, கோவிலில் தேவையற்ற விமர்சனங்களும் மற்றவர்களை குறை கூறுதலும் கண்டிப்பாக கூடாது. இது மகா தவறு. அடுத்ததாக முக்கியமான விஷயம், நம்மளோடவே எப்படி நம்ம உயிர் ஆன்மா எல்லாம் நம்ம கூட இருக்கோ அந்த மாதிரி இப்போ நம்மக்கிட்ட எல்லார் கூட இருக்கிற ஒரு பொருள் என்ன? செல்ஃபோன். அந்த செல்ஃபோனை முடிந்த அளவுக்கு சைலண்ட்டில் போட்டுருங்க. அப்படி சைலண்ட்டில் போடலன்னா கூட பரவாயில்ல, அந்த கோவிலில் நீங்கள் ஃபோன் அடிக்கும்போது அந்த ஃபோனை முடிந்த அளவுக்கு நிராகரிக்க பாருங்கள், அதாவது கட் பண்ண பாருங்கள். ரொம்ப முக்கியமான ஃபோனாக இருந்தால் நான் ஆலயத்தில் இருக்கேன், ஆலயத்திலேருந்து வெளியே வந்துட்டு பேசுகிறேன்ட்டு ஃபோனை துண்டிச்சிட்டு இறை வழிபாட்டில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. கோவில் விட்டு வெளியே வந்து அந்த ஃபோனை பேசுங்க. பல பேரை பார்த்துட்டேன், கோவில்லையே தான் எல்லா விஷயம் பேசுறது, தொழில் விஷயம், குடும்ப விஷயம் எல்லாம் கோவிலில் பேசுறது. கோவிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருந்துட்டு வாங்க அப்படின்னு என்ன மாதிரி இருக்கிறவங்க யூடியூப்லேயும் நேர்லையும் ஜோதிடம் பார்க்கும்போதும் சொல்கிறோம். அதை எப்படி நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து உட்காந்துட்டு என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி வெளியே கோவிலில் அமர்ந்துட்டு சாமியை பார்த்துட்டு வந்து அமர்ந்தா மனசு சாமி மேலே தான் இருக்கணும். அப்போ தான் மன ஒருமை ஏற்படும், மனம் வந்து தியான நிலையில் இருக்கும். அதனால தான் கோவிலில் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்கிறது. அந்த சமயத்தில் உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறது மகா தவறு. அடுத்தது, கோவிலுக்குள்ளே எதற்கெடுத்தாலும் அவசரப்படுறது, அவசர அவசரமாக போகிறது, வேக வேகமாக போகிறது, வேக வேகமாக வர்றது, ஒரு பதட்டமாகவே கோவிலில் இருக்கிறது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அந்த கோவிலில் ஓடுவாங்க, சாமி அவ்வளோ வேகமாக பார்க்குறாங்களாமா, அப்படி வேகமாக ஓடுவாங்க, இருக்கிறவங்கள தள்ளிட்டு நெரிச்சிக்கிட்டு வாய்க்கு வந்து அதை பேசிட்டு. கோவிலுக்குள்ள எங்கேயுமே அவசரம் காட்டக்கூடாது. அடிமேல் அடியெடுத்து வைத்து இறை நாமத்தை ஜபித்து இறை தரிசனத்தை பார்த்து இறை சிந்தனையோடு நீங்கள் இருக்கும் பொழுதுதான் கோவிலில் இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். நான் இப்போ ஒரு ஆறு விஷயம் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்கு தெய்வம் வரம் தரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆறு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருப்பீங்க அல்லது செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இனி வரும் காலங்களில் ஆலயத்துக்கு போகும் பொழுதும் சரி வரும் பொழுதும் சரி இந்த ஆறு தவறுகளை செய்யாதீங்க. இது போன்ற பல அற்புதமான ஆன்மீக வழிகாட்டுதல் இந்த சேனலில் தொடர்ந்து வழங்கப்படும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு சிறிய அறிவிப்பு. மார்ச் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு சுமார் ஆயிரம் சிவபக்தர்களுக்கு உணவு தானமாக தருவதற்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர முடியும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உதவியை செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் கொடுங்க. உங்கள் குடும்பத்தாரோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. உங்களுக்காக சிவபூஜை செய்து இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்கின்றோம். முடிந்தால் அன்ன சேவா திட்டத்தில் சேருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.